ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. வணக்கம். உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கங்கள் மற்றும் சான்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கும் அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கங்கள். கடந்த பதிவில் முகூர்த்தம் முப்பது என்ற பதிவிலிருந்து முதல் பத்து முகூர்த்தங்களை பற்றி பேசினோம். அடுத்து பத்து முகூர்த்தங்களான முகூர்த்தம் முப்பதில் ரெண்டாவது பதி பதிவை பார்ப்போம். கடந்த பதிவில் சொல்லிய கடைசி முகூர்த்தத்திலிருந்து இப்போது தொடர்ந்து பேசுவோம். பத்தாவது முகூர்த்தம் என்பது புருஷத முகூர்த்தம். இந்த முகூர்த்த கால அளவு ஒன்று பன்னிரெண்டு முதல் இரண்டு மணி வரை. இந்த முகூர்த்தம் சாலச்சிறந்த முகூர்த்தங்களில் இதுவும் ஒன்று. இந்த முகூர்த்தம் மந்திர பாராயணத்திற்கு உகந்தது, குரு மருந்துகள் தயாரிக்க உகந்தது. கணவன் மனைவி கடந்த காலங்களில் கருத்து வேறுபாடுகளாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் மனமுவந்து பேசி தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக உகந்த காலம். அதே சமயத்தில் இப்படி பேசும் பட்சத்தில் இந்த காலங்களில் வார்த்தைகளை தேவையில்லாமல் உச்சரிக்கவோ அல்லது காரசாரமான விவாதங்களோ உண்டு பண்ணாமல் இயல்பாக இருப்பதோ அல்லது இயல்பாக இருக்க முயற்சிப்பதோ சாலச் சிறந்தது. அதே சமயத்தில் குரு மருந்து தயாரிக்க உகந்த காலம். அதே சமயத்தில் தவறான உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து விலகுபவர்கள் இந்த நேரத்தில் உரையாடுவதையோ அல்லது தொடர்பு கொள்வதையோ அல்லது சந்திப்பதையோ தவிர்ப்பது என்பது சாலச் சிறந்தது. குழந்தைகளுக்கு நல்ல புத்திமதிகள் சம்பந்தப்பட்டது, அறிவுரைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தன்னுடைய எதிர்காலத்தை வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான நல்ல கருத்துக்களை சொல்லுவது அல்லது குழந்தைகளிடமிருந்து பரிமாறிக்கொள்வது என்பது சாலச்சிறந்ததாக அமைகிறது. அதே சமயத்தில் தெய்வம் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் அதிக ஈடுபாட்டோடு பார்ப்பது, படிப்பது, பேசுவது போன்ற நிகழ்வுகளை செய்வது என்பது சாலச்சிறந்ததாக அமைகிறது. இப்படி மொத்த முகூர்த்தங்களில் சுமார் ஐந்து அல்லது ஆறு முகூர்த்தங்கள் இருக்குது. அந்த ஆறு முகூர்த்தங்களில் இது இரண்டாவது இடத்தை பெறக்கூடியது ராஜ வேலை அல்லது ராஜ யோகத்தை தரக்கூடிய காலம். இந்த காலத்தில் நல்ல வகைகளை பரிமாறிக்கொள்வது என்பது சால சிறந்ததாக அமைகிறது. கெட்டவைகளை தவிர்ப்பது என்பது மிக மிக வாழ்க்கைக்கு உகந்ததாக அமைகிறது என்பதை காண முடிகிறது. அடுத்து பதினொன்றாவது முகூர்த்தம் இரண்டு மணி முதல் இரண்டு நாற்பத்தி எட்டு வரை வாகனி முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தம் இயல்பானது, பெரிய ஏற்ற இறக்கங்களையோ அல்லது பாதிப்பையோ தருவதில்லை என்பது சொல்ல என்று சொல்லப்படுகிறது. அடுத்து பன்னிரெண்டாவது முகூர்த்தம் ரெண்டு நாற்பத்தி எட்டு டு மூன்று முப்பத்தி ஆறு வரை நகார முகூர்த்தம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த முகூர்த்தம் இயல்பானவையே, பெரிய பாதிப்பையோ ஒரு நல்ல விஷயங்களையோ சொல்வதில்லை. அதற்கடுத்து பதிமூன்றாவது முகூர்த்தம் மூன்று முப்பத்தி ஆறு முதல் நாலு இருபத்தி நான்கு வரை வருண முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தத்தில் தற்போதைய வாழும் வாழ்க்கைக்கு பெரிதாக ஒன்றும் உதவி செய்வதாக சொல்லப்படவில்லை. எதிர்காலத்தில் திட்டம் போட்டு செயல்படுவது, எதிர்கால திட்டத்திற்காக ஒரு பணியை தற்போது தொடங்குவது அல்லது வேலைக்கோ அல்லது வேலைக்கு விண்ணப்பிக்கும் சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வது, அதற்கான முயற்சி செய்வது, அதற்கு சம்பந்தப்பட்ட நண்பர்களையோ நபர்களையோ கூப்பிட்டு பேசுவது, உரையாடுவது என்பது சாலச் சிறந்தது. இது இயல்பான வாழ்க்கைக்கு விவசாயிகளுக்கு திட்டமிடுவது, வா எதிர்கால வாழ்க்கையை திட்டமிடுவது, வாழ்க்கையை திட்டமிடுவது சார்ந்த விஷயங்களை அசைபோடுவது என்பது உகந்த காலமாக கருதப்படுகிறது. அடுத்து பதினான்காவது முகூர்த்தம் நாலு இருபத்தி நாலு வரை, நாலு இருபத்தி நான்கு முதல் ஐந்து பன்னிரெண்டு வரை இது அரிய முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இது சஞ்சலம் தரும் முகூர்த்தம். இந்த நேரத்தில் கருத்து வேறுபாடு உள்ள மனிதர்களிடம் பேசுவது சண்டையில் முடிவதை காண முடிகிறது. அதே சமயத்தில் சர்ச்சையில் முடிவதையும் காணப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த நேரத்தில் இந்த அரிய முகூர்த்தம் என்று சொல்லுவது வார்த்தையிலேயே அரிய என்று சொல்லி பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த முகூர்த்தத்தில் கணவன் மனைவிகள் தேவையில்லாத சர்ச்சைகளை உண்டு பண்ணும் வார்த்தைகளை உபயோகிக்காமலோ சர்ச்சைகளை உண்டு பண்ணும் செயல்களை செய்யாமல் இருப்பது சிற சால சிறந்தது. அதே சமயத்தில் இயல்பாக இருக்கும் சூழ்நிலையை விட இந்த சூழ்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது என்பது சால சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆக இந்த முகூர்த்தத்தை ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை எதையுமே தொடுவதோ பேசுவதோ பலமான பாதிப்பையும் சங்கடங்களையும் அவமானத்தையும் தருகின்றது என்று சொல்லப்படுகிறது. ஸோ இதை மற்ற முகூர்த்தங்களை விட இந்த முகூர்த்தத்தை கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முகூர்த்தத்தை புறந்தள்ளி வாழ்க்கையில் கடப்பது என்பது சாலச் சிறந்தது. அதுக்கடுத்தது பதினைந்தாவது முகூர்த்தம் ஐந்து பன்னிரெண்டு முதல் ஆறு மணி வரை. இந்த முகூர்த்தம் என்பது சாஸ்திர சம்பிரதாய சடங்குகளுக்கு கட சடங்குகளில் இதில் சம்பிரதாய சடங்குகளை மேற்கொள்ள உகந்தது. சம்பிரதாய சடங்குகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கல்யாண முகூர்த்த காலங்களில் பெண் அழைப்பு செய்வது, நலுங்கு வைப்பது, உறவுகளுக்கு மரியாதை செலுத்துவது, உறவுகளிடம் மனம் விட்டு பேசுவது, சாஸ்திர சம்பிரதாயங்களை சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற திட்டமிடுதல் அல்லது இந்த நேரத்தில் இதை செய்யலாம் என்று முன்கூட்டியே திட்டமிடும் சமாச்சாரங்களை தொடர்ந்து சிந்தித்து ஒரு முடிவுக்கு வந்து செயல்படுவது என்பது சாலச் சிறந்தது. பெண் அழைப்பது, மாப்பிள்ளை அழைப்பது, மேற்கொண்டு வெளி பயணம் செல்லுவது, முகூர்த்தத்துக்கு செல்லுவது, மண்டபம் செல்லுவது, கோயிலுக்கு செல்லுவது போன்ற செயல்களை தொடங்குவது என்பது உத்தமமாக கருதப்படுகிறது. அடுத்து பதினாறாவது முகூர்த்தம் ஆறு டு ஆறு நாற்பத்தி எட்டு வரை. இந்த முகூர்த்தத்தின் பெயர் கிரீச முகூர்த்தம் என்ற பெயர். இந்த முகூர்த்தம் பயனற்றது. அதே சமயத்தில் இந்த முகூர்த்தத்தில் சுப செயல்களை எதுவும் செய்யாமல் இருப்பது சால சிறந்தது. பதினேழாவது முகூர்த்தம் ஆறு நாற்பத்தி எட்டு டு ஏழு முப்பத்தி வரை, ஏழு முப்பத்தி ஆறு வரை இது அஜபாத முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தமும் அவ்வளவு சிறப்பாக கருதப்படுவதில்லை. அடுத்து பதினெட்டாவது முகூர்த்தம் ஏழு முப்பத்தி ஆறு முதல் எட்டு இருபத்தி ஆறு வரை அகிர் புதன்ய முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த முகூர்த்தமும் ஒரு பெரிய பலனையோ யோகத்தையோ தருவதில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தத்தில் கடந்த மூன்று முகூர்த்தமே பயனற்றது என்று சொல்லப்படுகிறது. இயல்பான வாழ்க்கைக்கும் இயல்பான நடைமுறை செயல்பாடுகளுக்கும் உகந்ததே ஒழிய புது செயல்களுக்கும் புது முயற்சிகளுக்கும் புது நிகழ்வுகளுக்கும் உகந்தது அல்ல என்று கருதப்படுகிறது. சாக இந்த மூன்று முகூர்த்தத்தையும் தவிர்த்து விடுவது என்பது சாலச் சிறந்தது. அதற்காக இயல்பான வாழ்க்கையை விட்டு விலகி செயல்பட வேண்டிய அவசியமில்லை. இயல்பான விஷயங்கள், இயல்பான சமாச்சாரங்களை தொடர்ந்து செய்யலாம், பெரிய பாதிப்பு வருவதில்லை. அடுத்து பத்தொன்பதாவது முகூர்த்தம் எட்டு இருபத்தி நாலு முதல் ஒன்பது பன்னிரெண்டு வரை புஷ்ய முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. வித்தியார்த்திகளை உருவாக்க உகந்த முகூர்த்தம், எண்ணங்கள் மற்றும் வித்தைகளை புதுப்பிக்க உகந்த காலம், சோழிகளை சுத்தம் செய்வ செய்ய உகந்த காலம். திருமண புத்தாடை அணிவது, உருமாலை கட்டுவது, தலைப்பா கட்டுவது உகந்த காலம். இந்த சமயத்தில் நாம் பூஜை அறையிலிருந்து பூஜை அறையில் இருக்கும் பொருட்களை சுத்தம் செய்வது புனிதமான செயலாக கருதப்படுகிறது. இதை கூடுமானவரை மந்திர பாராயணம், அதே சமயத்தில் புது புது விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான முயற்சி, ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்களை அசை போடுவது என்பது சாலச் சிறந்ததாக கருதப்படுகிறது.
இந்த நேரத்தில் தவறான எண்ணம் உள்ள கருத்துக்களை சொல்லும் படங்கள், நாடகங்கள், கதைகள் போன்ற எடுத்துக்காட்டுக்கு கிரைம் நாவல் என்று ஒன்று உள்ளதல்லவா, அதையெல்லாம் கூடுமானவரை இந்த நேரத்தில் தவிர்ப்பது என்பது சால சிறந்தது. அதே சமயத்தில் தவறான உறவுகள் என்று கருதப்படும் எந்த ஒரு உறவுகளிடமும் அழைத்து பேசாதீர்கள் அல்லது அவர்களை சந்திப்பதை தவிர்ப்பதை மிகச் சால சிறந்தது என்று கருதப்படுகிறது. அடுத்து இருபதாவது முகூர்த்தம் ஒன்பது பன்னிரெண்டு முதல் பத்து மணி வரை அக்னி முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தமும் பயனற்றது என்று சொல்லுகிறார்கள். சரி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த இடத்திலிருந்து அடுத்த பக்க பத்து முகூர்த்தத்தினுடைய பலன் சார்ந்த விஷயங்களை நாளை பேசுவோம். அடுத்து வாழ்வியல் சார்ந்த சில விஷயங்கள். இனி அடுத்து நான் தரும் தொடர் காணொளிகள் அனைத்தும் ஜோதிடம் என்ற தலைப்பிலிருந்தும், மருத்துவ ஜோதிடம் என்ற தலைப்பிலிருந்தும், வாழ்வியல் என்ற தலைப்பிலிருந்தும், ஆன்மீகம் என்ற தலைப்பிலிருந்தும் அதிக பதிவுகளை தர உள்ளேன். மேலும் இந்த பதிவுகளை உற்று கவனியுங்கள். என்னோடு தொடர்ந்து பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நிறைய வாழ்வியல் தா சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து தர உள்ளேன். இதில் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்கள். மேலும் நான் சொல்லும் முகூர்த்தம் சார்ந்த பதிவுகளை தனியாக கவனித்து எடுத்து எழுதி சுப முகூர்த்தங்கள் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பிடிபடும். இதில் ஆன்மீகம் சார்ந்த ஆன்மீகவாதிகள், ஜோதிடம் சார்ந்த ஜோதிடர்கள், மருத்துவம் சார்ந்த மருத்துவர்கள் அல்லது மருத்துவம் சார்ந்த தொடர்பில் உள்ள அனைவரும் அல்லது மருந்து சாப்பிடும் நோயாளிகள் உள்பட அனைவரும் இந்த முகூர்த்த நேரங்களை கடைபிடித்து பாருங்கள். இதில் பெரிய மாற்றம் வருவதை காண முடிகிறது. சமீபத்தில் நான் தொடர்ந்து கடந்த ஐந்து வருடமாக பயன்படுத்தி வருகிறேன். மேலும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம், வைகுந்தம். என்னுடைய கைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.